பூஜை அறை எப்படி இருக்க வேண்டும்? பிரபஞ்சத்துல, ஆகாசத்துல, அண்ட சகாச்சாரத்துல இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் மெத்தடில் பிரபஞ்சத்துல போய் நம்ம பூஜை பீடத்தை வச்சுட்டு டெய்லி போய் இப்போ சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுல பூமியில வந்து நம்ம வாழ்ற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிரகாசமா இருக்கும். அப்ப பூஜை பீடம் எப்படி இருக்கணும்னா இந்த பிரபஞ்சத்துல உள்ள இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம் மாதிரியா இருக்கணும். கண்ணுக்கு தெரியாத 1000 அணுக்களோட இருக்கணும். உயிரோட்டமான ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தத்தோட இருக்கணும். ஆகாயத்துல போய் நம்ம வந்து பூஜை பண்ணிட்டு பூமியில வந்து நம்ம வாழ்ற வாழ்க்கையோட இருக்கணும். அப்ப வந்து இந்த பூஜை பீடம் அந்த மாதிரியா இருந்தா ரொம்ப சூப்பரா சிறப்பா இருக்கும் அப்படின்னு தானே நம்ம எல்லாருமே கற்பனை யுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பூஜை பீடம் அப்படின்றது வந்து நமக்கு வந்து இந்த வீட்டுக்கு பூஜை பீடம் இருந்தா தான் நம்மளோட ஆன்மீகத்தை வளர்க்க முடியும், நம்மளோட குடும்பத்தை காப்பாற்ற முடியும், நம்மளோட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்க முடியும், நம்மளோட நிறை குறைகளை வந்து நாம தீர்க்க முடியும்ன்றதெல்லாம் மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனமான கேள்வி. பூஜை பீடங்களால ஒரு குடும்பம் வாழ்ந்துராது. நம்ம பூஜை அறையினால நம்மளோட குடும்பத்தை வந்து செம்மைப்படுத்திட முடியாது. சொந்த வீடு இருக்கவனுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பூஜை பீடம் வைக்க முடியும். ஆனா வீடே இல்லாதவனுக்கு தலைமாட்டில் இருக்க ஒரு காலண்டர்ல ஒட்டி இருக்க அந்த சாமி படம் தானே பூஜை அறை. அதனால வந்து நம்ம பூஜை பீடங்களை வந்து நாம வந்து பீடங்களா வந்து நம்ம அலங்கரிக்கணும் அப்படின்றத பத்தி எண்ணம் நமக்குள்ள வேண்டாம். ஏன்னா வந்து அந்த அலங்காரம்ன்றது வந்து அது அவசியம் இல்லாத போதும். இன்னைக்கு நாம இருந்து வழிபடுற எல்லா போட்டோக்களையுமே நமக்கு பின்னாடி வர தலைமுறைகளை எல்லாமே தூக்கி மாத்திட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் மெத்தட்ல சாமியை ஓட விட்டு சாமியை வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரியா, சாமி வந்து நமக்கு அருளை அள்ளி கொடுக்குற மாதிரியா பல வித டெக்னாலஜில இன்னைக்கு எல்லாம் மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க அடுத்த ஜெனட்டிக்காக. அதனால வந்து பூஜை அறைன்றது வந்து நம்மளோட ஆத்ம திருப்திக்காக, அது ஒரு அளவுக்காக மட்டும்தான். நம்மளோட வாழ்நாள் ஃபுல்லா அந்த பூஜை அறையில எந்த நேரமும் நம்ம விளக்கு ஏத்திக்கிட்டு இருக்கணும், ஒரு வீட்டுல விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும், ஒரு வீட்டுல வந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும், பூ புனஸ்காரங்கள் அத்தனையும் மந்திரத்தை சொல்லி ஓதிக்கிட்டே இருக்கணும், ஜபம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆன்மீகம் அல்ல வாழ்க்கை. இந்த பிரபஞ்சத்துல நாம படைக்கப்பட்ட இந்த விதி, இந்த ஒவ்வொரு நாளையும் நாம பூஜை பண்ணி மட்டும் நம்ம செலவழிக்கிறதா இருந்தா நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு நாம செய்யற மிகப்பெரிய ஒரு சாபம்தான். நம்மளோட தலைமுறையை முறையா வாழ வைக்காம நாம வாழ்ந்த வாழ்க்கையாவது அவங்களுக்கு வாழ வழிவிடாம ஒரு போராட்டத்தோட வாழ கொண்டு போய்கிட்டு இருந்தோம்னா அதுக்கு பேரு அந்த பூஜை அறை வழிபாடு அல்ல. நம்ம குடும்பத்துக்கோ கோவிலுக்கோ எதுக்குமே நம்ம போய் கலந்துக்கிட்டு பிரயோஜனமே இல்லை. நம்மளோட வாழ்வாதாரத்தை அர்த்தமுள்ளதா மாற்றி அமைக்கிறக்குரிய மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை கொண்டு வர நிலை அந்த பூஜை பீடத்திலேயே, பூஜை அறையிலேயே, கோவில் வழிபாடுலேயே, வீட்டு வழிபாடுலேயே இருந்தா அது சிறப்பா இருக்கும். எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு ஓட்டத்தோட நம்ம ஓட நினைச்சோம்னா அந்த ஆன்மீக வழிபாடுக்கு டயத்துல மட்டும் நாம ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி, மற்ற டயத்துல ஃபுல்லா ஒரு போர்க்குணம் கொண்ட ஒரு மிகப்பெரிய கொடூர குணம் கொண்ட ஒரு சராசரி மனிதனா நம்ம மாறி நின்னோம்னா அதுக்கு பேர் அந்த வழிபாடு முறையானதா அல்ல.